இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம இன்னைக்கு தியானிக்கக்கூடிய வசனம் என்னவென்றால் யோவான் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. இந்த வசனத்தை குறித்து தான் நம்ம வந்து இப்போ வந்து ஆராய போகிறோம். ஏசப்பா வந்து ஒலிவ மலைக்கு போயிட்டு திரும்பி தன் தேவாலயத்துக்கு வந்து ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்க டைமில் வேத பாரகரும் பரிசேயரும் ஒரு விபச்சார ஸ்திரீயை வந்து ஏசப்பா முன்னுக்கு வந்து நிப்பாட்டுவாங்க. இவ வந்து கையும் களவுமாக விபச்சாரத்தில் இருக்கும் போதுல நான் இப்படிப்பட்டால் இவ வந்து கல்லெறிஞ்சு வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி மோசே நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட வந்து சொல்லுவாங்க. ஏசப்பா தன் தலையை குனிஞ்சி காலால் கீழே வந்து எழுதிட்டு இருப்பாங்க. இவங்க ஓயாம நச்சரிச்சிட்டு இருந்தனால தன் தலையை வந்து நிமிர்ந்து பார்த்து, உங்களில் எவராகினும் பாவம் செய்யாமல் குற்றம் சுமராமல் இருந்தீங்கன்னா அவங்க வந்து கல்லெறிஞ்சு இவளை வந்து ஆக்கினிக்குள் தீருங்க அப்படின்னு சொல்லி தன் தலையை திருப்பியும் குனிஞ்சு தன் காலால் வந்து எழுதிட்டு இருப்பாரு. தி அங்கே இருந்தவங்க எல்லாருமே பாவத்துக்குள்ள வாழ்க்கையில வாழ்ந்தனால ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவங்க எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த விபச்சார ஸ்திரீ வந்து ஆக்கினைக்குள் தீர்க்காம அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. திருப்பி ஏசப்பா நிமிர்ந்து பார்க்கும் போதுல ஸ்திரீயை பார்த்து கேட்குறாங்க, உன்னை ஆக்கினைக்குள் யாருமே தீர்க்கவில்லையா, இங்கே இருந்தவங்கெல்லாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுல ஸ்திரீயானவர் சொல்றா, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்ட்டு. திருப்பி அந்த ஸ்திரீயானவர் பாவமாக ஏசப்பா பார்க்க, ஏசப்பா வந்து நம்மளை ஆக்கினைக்குள் தீர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாவமாக பார்க்கும் போதுல ஏசப்பா சொல்றாங்க, நான் உன்னை ஆக்கினைக்குள் தீர்க்க மாட்டேன், நீ இனிமே வந்து பாவம் செய்யாம இரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீயானவளை வந்து அங்கிருந்து கிளம்பி. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் கத்துக்கிறோம் அப்படின்னா, நமக்குள்ளேயே நிறைய பாவங்கள், நம் நிறைய குற்றங்கள் எல்லாமே இருக்கும், கசப்புகள், வேதனைகள் எல்லாமே இருக்கும். பட் நமக்குள்ளே இருந்த அந்த பாவங்களை வந்து நம்ம மறைச்சிட்டு மற்றவங்களை என்றைக்குமே நம்ம வந்து என்றைக்குமே குத்தம் சொல்லக்கூடாது. இப்போது நீங்கள் சப்போஸ் ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தானா ஒரு பெண்ணோ பென்சிலோ அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுவே ஒரு பாவம் தான். அது எடுத்துட்டு இல்லை அவ தான் எடுத்தா இவ தான் எடுத்தா அப்படின்னு சொல்லி மற்றவங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி சின்ன சின்ன தப்பு ஏதாவது நம்ம வந்து சின்ன பாவம் செய்தால் கூட அதை வந்து நம்ம வந்து மூடி வந்து மறைச்சிட்டு அது வந்து அவ தான் செஞ்சா இவ தான் செஞ்சா அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. அதேபடி நம்மளுக்குள்ள பாவம் இருந்துன்னா அதை வந்து பெரிய எதுவும் அதெல்லாம் தப்பு கிடையாது, நம்ம செய்கிறதெல்லாம் தப்பு இல்லை, நான் பெரியவா அதெல்லாம் நான் செய்யலாம், நீ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்கிறதுமே தப்பு தான். கடவுள் பார்வையில் எல் நம்ம வந்து சிறியவர் முதல் பெரியவர் கிடையாது, எல்லாருமே சரி சமந்தான். ஏழை பணக்காரரும் கிடையாது. அதே மாதிரி நான் பெரியவன், நான் வந்து என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், ஆனால் நீ ஏழை, நீ வந்து தப்பு பண்ணக்கூடாது, நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் இருக்கக்கூடாது. இப்போ நம்மளோட நாட்டிலையும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. பணக்காரங்களுக்கு ஒரு ரூல்ஸு, ஏழைங்களுக்கு ஒரு ரூல்ஸு. பணக்காரங்க பணத்தை கொடுத்து ஈஸியாக வெளியே வந்துடுறாங்க, ஏழைகளால் அப்படி வர முடியல. ஆனால் என்ன தப்புனாலும் அது வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்கள தான் பாதிக்குது. ஸோ அப்படிலாம் இருக்க இருக்கக்கூடாது. தேவனுடைய பார்வையில் எல்லாருமே சரிசமம் தான். நம்ம இப்போ இது விபச்சார ஸ்திரீயை கூட பார்த்தோம். அவனை அவளை கொல்லணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கூட்டிட்டு ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ரெண்டு பேர் கூட்டிட்டு வந்து இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு வந்திருப்பாங்க. ஆனால் ஏசப்பா சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்தீங்கன்னா அவளை வந்து யார் செய்யாமல் இருக்கீங்களோ அவங்க முதலாவது வந்து கல்லெறிஞ்சு அவளை கொல்லட்டும் அப்படின்னு சொல்ல முடிச்சு அந்த இடத்துல ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. மனுஷனாக பிறக்கிறவங்க எல்லாருமே தப்பு பாவங்கள் எல்லாமே செய்ய தான் செய்வாங்க. ஆனால் அடுத்தவங்களை நீ வந்து கார்னர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் உன்னால் செய்ய முடியுமா நீ செய்ய, மற்றவங்களை கார்னர் பண்ணி நீ செய்ய நீ செய்ய அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்க மேலே ஈஸியாக வந்து பழி போடக்கூடாது. நான் வேதத்திலேயே சொல்லியிருக்கு, இரண்டு பேரோட சாட்சிகளை கேட்டு தான் வந்து நியாயம் தீர்க்கணும்னு சொல்லி நம்ம பைபிளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆளை வச்சு நம்ம சொல்கிறத வச்சு காதால் கேட்குறத வச்சு நம்ம வந்து செய்யக்கூடாது. நம்ம வந்து கண்ணால், நம்ம உடம்புலையே ரெண்டு சாட்சிகள் இருக்குது, கண்ணாலையும் காதாலையும் கேட்டு தீர விசாரிச்சு தான் நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம குற்றம் சொல்லணுமே தவிர காதால் மட்டும் கேட்டுக்கிட்டு நம்ம வந்து என்றைக்குமே யாரையுமே குற்றம் சொல்லக்கூடாது. இப்போ உள்ள வாழ்க்கையில் நிறைய பேருக்கு சண்டை வர்றதே மெயின் காரணம் வந்து காதால் சொல்லி கேட்குறது மட்டும் தான். நம்ம உடம்புல இருக்கிற ஒரே ஒரு பாகத்தை வச்சு கேட்குற ஒரு இதை வச்சு தான் நம்ம வந்து குடும்ப குடும்பத்துக்குள்ளேயும் சரி, தெருவுலேயும் சரி, எங்கனாலும் சரி, ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை கண்ணால் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, காதால் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. அந்த காதால் கேட்குற ஒரு ஒரு விஷயத்தை வச்சு வச்சு சண்டை நடக்குது. பைபிளில் சொன்னபடி இரண்டு சாட்சிகளை வச்சு தான் நம்மளை ஒருத்த ஒரு ஒருத்தவங்களை வந்து நியாயம் தீர்க்கணுமே தவிர, அதே மாதிரி இப்போ உள்ள காலத்தில் நம்ம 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 வந்து நம்மளோட கண்ணாலையும் காதாலையும் கேட்குற கே கே பார்த்து கண்ணால் பார்த்து காதால் கேட்குறத வச்சு தான் நம்ம வந்து ஓ கரெக்டு அப்படின்னு சொல்லணுமே தவிர மற்றவங்க ஒரு ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம அதை வச்சு ஒருத்தவங்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து அவ நல்லவா இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா அந்த அந்த பொண்ணு என்ன செய்யும், இன்னொரு பொண்ணுகிட்ட போய் ஜெமி சொன்னால் அவள் நல்லவளே இல்லையா, அவள் கெட்டவா அப்படின்னு சொல்லி கூட ஒரு ரெண்டு வார்த்தையும் சேர்த்து நாலு வேர்டாக போகும். திருப்பி அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லி நாலு வேர்டு எட்டு வேர்டாகும். இன்னொரு பிள்ளை அங்கே போய் சொல்லி எட்டு வேர்டு பதினாறாவது பதினாறு வேர்டாகும். அப்படி போய் போய் லாஸ்ட்டில் ஒரு நான் ரெண்டு வேர்டு சொன்னது அங்கே போனால் நூறு வேர்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசவே கூடாது. ஃபஸ்ட்டு நீ கரெக்டாக இருக்கியா, நீ க நீ வந்து உன்னோட வாழ்க்கையிலும் சரி உன்னோட இதுலேயும் சரி வேதத்தின்படி நீ நடக்கிறியா, வேதத்தின்படி நீ வந்து பயந்த பிள்ளையா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணுமே தவிர மற்றவங்கள குறை சொல்கிறதுக்காக ஏசப்பா வந்து நம்மளை படைக்கலை. நமக்குடைய வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்து தேவனுக்கு வந்து சாட்சியாக இருக்கணும். இதுதான் நான் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து. மற்றவங்க மெயின் கரு கருத்து என்ன அப்படின்னா, நம்ம பாவத்துக்குடைய வாழ்க்கையிலிருந்து விட்டு விலகி நம்ம வந்து ஏசப்பாட்ட, இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக பாவம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஏசப்பாட்ட வந்து முழங்காலில் நின்று நீங்கள் வந்து கேளுங்க, ஏசப்பா நான் இப்படி வந்து பாவம் செஞ்சுருக்கேன், என்னை தயவாக நீங்கள் மன்னிங்க அப்படின்னா அவர் இரக்கம் இரக்க குணம் உள்ளவர். அதனால கண்டிப்பாக வந்து உங்களை மன்னிப்பார். ஆனால் அதுக்கு பிறகு அந்த பாவத்தை வந்து பாவத்துக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து வைக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து பரிசுத்தமாக வாழுங்க. நன்றி. Praise the Lord.